50% மானியத்தில் பசுந்தாள் உர விதை பெற விவசாயிகளுக்கு அழைப்பு. திருச்சி மாவட்டம் உப்பிலியபுரம் வட்டாரத்தில் நஞ்சை வயல்களுக்கு தாழை சந்தை வழங்கக்கூடிய பசுந்தாள் பயிர்களை பயிரிட விவசாயிகளுக்கு வேளாண்மை உதவி இயக்குனர் செல்வகுமாரி அழைப்பு விடுத்துள்ளார். நெல் சாகுபடி செய்யும் வயல்களில் விதைப்பு செய்த 45 நாட்களில் ஒரு ஹெக்டேருக்கு சுமார் 135 கிலோ வரை தாழை சத்தை பசுந்தாள் உர பயிர்கள் வழங்குதும். இதில் அதிக தழைச்சத்தை கொண்டதுமான பயிர் தக்க பூண்டு. இதில் 3.5% தாழை சத்தும், 0.6% மணிச்சத்தும், 1.2% சாம்பல் சத்தும் உள்ளன. இது களர் உவர் நிலங்களில் நன்கு வளர்ந்து சரியாக ஏக்கருக்கு 8 டன் வரை தழை மகசூலை தரவல்லது. இந்த பயிரை நஞ்சை பகுதியில் நீர்ப்பாசன வசதியுடைய இடங்களில் பயிரிட்டு 50% பூ பூக்கும் தருணத்தில் மடக்கி உழவு செய்து 10 நாட்கள் வரை மடக்கி பின்னர் நடவு வயலை தயார் செய்து நடவு செய்யலாம். நெல் சாகுபடி செய்யும் வயல்களில் கரையும் மற்றும் கரையாத தன்மை கொண்ட உப்புகள் மண்ணின் மேற்பரப்பில் படிந்திருக்கும். இந்த பசுந்தாள் உரப்பயிர்களை வளர்த்து மடக்கி உழவு செய்யும் போது மண்ணின் தளர் உவர் தன்மையை குறைத்து மண்ணின் ஊட்டச்சத்துக்கள் பயிருக்கு கிடைக்கும். தமிழக முதல்வரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் வேளாண்மை விரிவாக்க மையத்தில் 50% மானியத்தில் ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ வீதம் பசுந்தாள் உரப்பயிர்கள் விதைகள் வளர்க்கப்படுகின்றன. இந்த விதைகள் தேவைப்படும் விவசாயிகள் தங்களுடைய ஆதார் கார்டு நகல் மற்றும் நிலத்தின் சிட்டா ஆகியவற்றுடன் உதவி வேளாண்மை அலுவலர்களை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார்.